தமிழ்ல உனக்கு ரைம்ஸ்லாம் தெரியுங்க?
தெரியுமே.
தெரியுங்க? எங்க சொல்லு கேட்கலாம்.
ஆலமரத்து விளையாட்டு, அணிலே அணிலே கை தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்க வாலாட்டு, குள்ள நிறைய தலைக்கட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலே ஏதும் பாடிக்கிட்டு, ஒன்றாதான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
வேற லெவலு, வேற லெவலு. சரி, உனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்குங்க?
பிடிக்குமே.
எதுக்குடா எதுக்குடா பிடிக்கும்?
எனக்கு மேக்ஸ்ல நல்லா படிப்பேன், அதனால தான் பிடிக்கும்.
நீ என்ன குழியா இருக்கும் போல இருக்கு. எதுக்கோ மேக்ஸ்ல கொஸ்டின் கேட்டுட்டாங்க. சரி, த்ரீ பிளஸ் த்ரீ எவ்வளோ?
த்ரீ ஃபிங்கர் வச்சுட்டு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்.
சிக்ஸா? வேற லெவல்ரா நீ, பரவாயில்லையே. சரி, அங்கே சமைக்கிறதுலயே உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
தயிர் சாதம்,
ஏ, சரி, என்ன குடிக்காது?
Lemon rice.
ஏன்டா ஏன்டா லெமன் ரைஸ் குடிக்காது?
எல்லோ கலர்ல இருக்குல்ல, அதனால லெமன் ரைஸ் பிடிக்காது.